ஜெனிஃபர், என்னாச்சு? ஒரு மாதிரி இருக்க. ம், கால் ஏதாச்சும் வலிக்குதா? தண்ணி எடுத்துட்டு வர சொல்லவா?
இல்லை, நல்லா தான் இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லை. எனக்கு என்ன, நல்லா தானே இருக்கேன். ஏன் ஃபேஸ் டல்லாக இருக்க மாதிரியே இருக்கு?
உன் வாய் தான் அப்படி சொல்லுது, ஆனா பார்த்தா அப்படிலாம் தெரியலையே.
ம் ஆமாம், பெரிய இவர் இவர் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாரு. போங்க. நான் சாரியில் எப்படி இருக்கேன்னு கேட்டுட்டே இருக்கேன், ஆனால் சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
அதான் சொன்னனே அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டைலாக் சொல்லுவாங்களே, ரெக்க மட்டும் இருந்தா என் ஆள் ஏஞ்சல்னு சொல்லி. இந்த ட்ரெஸ்ல அப்படிதான் இருக்க, ரெக்க மட்டும் இருந்தா என் ஆள் ஏஞ்சல்ரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்க. போதுமா? ம்,
பொய் சொல்லாதீங்க. ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் இப்படி சாரியில் பார்க்குற மாதிரி சொல்றீங்க. ஏற்கனவே பார்த்துருக்கீங்க தானே?
நான் எப்ப பார்த்தேன்டி உன்னை சாரியில?
ஆ, அன்னைக்கு நீங்க தானே என்ன, அன்னைக்கு பிரச்சனை நடக்கும்போது நான் சூசைட் அட்டன் பண்ணல, அப்போ என்ன நீங்க தானே தூக்கிட்டு போனீங்க. அப்போ நான் சாரியில தானே இருந்தேன்.
அப்ப இருந்த மைண்ட் செட் வேற. நீ எப்படி இருந்த, என்ன பண்ணிட்டு இருந்த, என்ன ட்ரெஸ் போட்டுட்டு இருந்த, எதுவுமே ஞாபகம் இல்ல. எனக்கு உன் மூஞ்சி மட்டும் தான் ஞாபகம். நீ அப்படியே ஒரு மாதிரி கான்சியஸே இல்லாம விழுந்துட்டு இருந்தியா, அப்படியே பேசிக்கிட்டே இருந்த உன் கூட, அவ்வளவுதான். மத்தபடி நீ அன்னைக்கு எப்படி இருந்தேன்னு கூட நான் பார்க்கவே இல்லை. ஆனா அன்னைக்கு நீ சாரி தான் கட்டிக்கிட்டு இருந்த, என்ன?
ஆமா, சாரி தான் கட்டிட்டு இருந்தேன். அந்த சாரி எங்க அம்மாவோட சாரி தெரியுமா?
அப்படியா? இன்னும் வச்சிருக்கியா நீ?
ஆ ஆமா, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு விஷயம்லாம் நான் ரொம்ப பத்திரமா வச்சிருக்கேன், எங்க அம்மாவோட பொருள்லாம்.
சார், ரொம்ப நேரமா முதுக மட்டும்தான் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் இப்படி திரும்புனீங்கன்னா மூஞ்சே எடுப்பேன். அதுக்கப்புறம் கல்யாண ஆல்பத்துல முதுகு மட்டும்தான் இருக்கும், பாத்துக்கோங்க.
<laughs> திரும்புங்க. ஏன் இப்படி என்னைய பார்த்துட்டே இருக்கீங்க? அவர் எல்லாரும் முன்னாடி கத்துறாரு. திரும்புங்க கார்த்தி.
சார் உங்களை தான் மாப்பிள்ளை சார், பொண்ணு எங்கேயோ ஓடிடாது, இங்கேயே தான் புடிச்சு வச்சுட்டு இருக்கோம். போங்க சார், நீங்க வேற. ஒரு போட்டோ கூட ஸ்டில்லு கொடுக்க மாட்டீங்க, ஒரே முதுகல காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. மேடம் நீங்களாச்சும் சொல்லுங்க.
கார்த்தி, எல்லாரும் இருக்காங்கல்ல.
இருந்தா இருக்கட்டும், ஏன் பொண்டாட்டி நான் பார்த்துட்டு இருக்கேன். இதுல என்ன இருக்கு எனக்கு தெரியல.
ம் பொண்டாட்டி இருந்தாலும் அதுக்கு ஒரு இடம்னு இருக்கு. இங்க எல்லாரும் முன்னாடி உங்களை என்கிட்ட ரொமான்ஸ் பண்ண சொல்லல.
இதுவே ரொமான்ஸா? உன்னை பார்த்துக்கிட்டு தானடி இருக்கேன். நான் உன்கிட்ட வேற ஏதாச்சும் பேசுறேனா? ஆ
ஆமா ஆமா, அதுவும் கரெக்ட் தான். நீங்க பேசிட்டாலும் <laughs> சும்மா தான் சொன்ன.
பாத்தியா?
திரும்புங்க, எல்லாரும் இருக்காங்கல்ல.
ம், திரும்பவே மாட்டேன். பார்த்தா பார்க்கட்டும்.
சார் பார்த்தா பாக்கட்டும்னு இல்ல, நீங்க பேசுறதே எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. நீங்க வேற. முதுகி எவ்வளவு நேரம் எடுக்கிறது, மூஞ்ச காட்டுங்க சார்.
ஐயோ, இவன் வேற ஒருத்தன். உங்களை போய் சாப்பிட்டுட்டு தானே வர சொன்னேன், நீங்க சாப்பிட வேண்டியது தானே.
சார் எத்தனை வாட்டி சார் சாப்பிடுறது ஒரு மனுஷன்? இதோட நாலாவது வாட்டி அனுப்புறீங்க சாப்பிட்டு வாங்க சாப்பிட்டு வாங்கன்ட்டு. இங்க வந்தது சாப்பிடுறதுக்கா இல்ல போட்டோ எடுக்கிறதுக்கா? ஏன் சார் இப்படி என் தொழிலே மாத்துறீங்க? அமைதியா இருங்க சார், ஒரு நாலஞ்சு போட்டோ அழகா எடுத்துக்கிறேன்.
உங்க ஃபேமிலியில யாராச்சும் வரணும்னா கூப்பிடுங்க சார், அழகா எடுத்துக்கலாம் இப்பவுமே. அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும் போதெல்லாம் ஸ்டில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். மொய் கொடுக்குறவங்க அதுக்கப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து எடுக்கணும்னா எடுக்க முடியாது.
ஆ ஒரு நிமிஷம். மாமா மாமா இங்க வாங்க. கௌசி மாமாவை கூட்டிட்டு வா.
ஆ சரி அண்ணே. மாமா வாங்க மாமா, போட்டோ எடுத்துக்கலாம். அம்மா உங்களை கூட்டிட்டு வந்து போட்டோ எடுக்க சொன்னாங்க. அண்ணனும் கூப்பிட்டுட்டே இருக்கா ரொம்ப நேரமா. வாங்க மாமா.
பிள்ளைங்க ஆசைப்படுது. ரைட்டு, அந்த நகையை போட்டுட்டு ஆ ஸ்டேஜ்ல வச்சு ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துருவோமா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, மூடிக்கிட்டு இங்கே உட்காருவோம்.
ஏன் வேண்டான்ற? ஆ இல்ல ஏன் வேணாங்கிறா? பிள்ளைங்க பக்கத்துலயே நின்றுட்டு இருக்கு ரொம்ப நேரமா. அவனும் ஸ்டேஜ்ல இருந்து நம்மள தானே கூப்பிட்டுருக்கான். இத்தனை பேர் இருக்காங்களா, வா ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு வந்துருவான். அதுக்கப்புறம் வருத்தப்படும் பிள்ளை.
ஆமா ஆமா, வருத்தப்படுறவன் தான் முதல்ல எடுத்துட்டு வந்து பத்திரிக்கையை நீட்டாம முடிய போற நேரத்துல எடுத்துட்டு வந்து நீட்டானோ.
நான் தான் சொன்னேன், பக்கத்துல அக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு கடைசியா எனக்கு எடுத்துட்டு வா கார்த்தி, ஒன்னும் அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லி. அதனாலதான் பிள்ளை அப்படி எடுத்துட்டு வந்திருக்கு. மத்தபடி எதுவும் இல்ல. சொல்றத கேளு சரஸ்வதி.
உடனே நீங்க உங்க அக்கா பையங்கிறதுனால சமாளிக்காதீங்க. எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? ஆ, பக்கத்து ஊரி அந்த அவ பேர் என்ன, லதா, அவ வீட்டு வரைக்கும் இவன் பத்திரிக்கை எடுத்துட்டு போய் முன்னாடி நாளே கொடுத்துருக்கான். நம்மளுக்கு நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு எடுத்துட்டு வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு போறான். அதுவும் அப்பா அவன் வீட்டு கல்யாணத்துல நான் இழிச்சு இழிச்சு உட்காந்துக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கியோ?
பிள்ளை கேட்டுக்கிட்டு இருக்கு, இல்லைன்னு வச்சுக்கோ வாயெல்லாம் உடைச்சிருவேன். ஒழுங்கு மரியாதை எந்தி வா நகையை எடுத்துக்கிட்டு.
ஆமா, இப்ப அதான் ஒரு கேடு. அத்தை என்னாச்சு? ஒண்ணும் இல்லம்மா, நீங்க என்ன கூப்பிட்ட கூப்பிடுக்கு முன்னாடி வந்து சீர்வரிசையெல்லாம் வச்சு உன் அண்ணங்கழுத்துல நகையை போட்டு உங்களுக்கு எல்லா மரியாதையும் செய்யறேன், சரியா?
பிள்ளை கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாதா?
இப்ப என்ன சொல்லிட்டுன்னு என்கிட்ட சண்டைக்கு வரீங்க? மாமா
நீ போ கௌசி, நான் கூட்டிட்டு வரேன். அம்மா வெளியே தனியா நின்னுகிட்டு இருக்கா, அம்மா கூட நில்லு போ. ஏற்கனவே அம்மாக்கு உடம்பு சரியில்லைல்ல, ஒரு சேர் பின்னாடி இருந்து எடுத்துட்டு போ, சரியா? ம் அம்மா உட்காந்துக்க, நீ பக்கத்துல நின்னு வரவங்க எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி, சரியா?
அது அது வந்து மாமா, அண்ணன் போட்டோ எடுக்க கூப்பிடுறான்.
நீ போமா, நான் கூட்டிட்டு போறேன். நாங்க போயிட்டு போட்டோ எடுத்துக்கிறோம், சரியா? நீ போ, அம்மா தனியா இருக்கால, போமா போ.
ஆ சரி மாமா.
நானும் பிள்ளை இருக்கு பிள்ளை இருக்குன்னு பார்த்தேன், ஓங்கி ஒண்ணு விட்டேன்னு வச்சுக்கோ மண்டலம் உடஞ்சிரும். எந்தி.
எனக்கு விருப்பம் இல்லாதது எதுக்கு பண்ண சொல்றீங்க?
விருப்பம் இருக்கு இல்ல அதெல்லாம் இங்க முக்கியம் இல்ல. எந்தி மரியாதையா வான்னு சொன்னா வரணும்.
ரீனா சிஸ்டர். ம் சொல்லு மது, என்னாச்சு? இல்ல நம்மளும் கிஃப்ட கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புவோமா, நேரமாச்சுல. ஆமா மது, இவங்க ரெண்டு பேரையும் தான் போட்டோ எடுக்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அந்த சாரே, சரியா? இவங்க ரெண்டு பேரும் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம போய் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அவங்க பின்னாடியே நிக்கிற மாதிரி இருக்கும். ஆ சரி. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இப்போதைக்கு போவாங்களான்னு தெரியல, நம்ம போய் எடுத்துக்கலாமே. அப்படியா சொல்றேன்? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேணா வெயிட் பண்ணுவோம், அவங்க போகலன்னா நம்மளே போயிடுவோம். ஆ சரி.
எந்தினே மூஞ்ச சிரிச்ச மாதிரி வை, இல்ல பல்ல கில்லன்னு தட்டிடுவேன்.
வந்து தொலைகிறேன். மது, அவங்க போறாங்க போட்டோ எடுக்க தான், நம்ம அதுக்கப்புறம் போவோம். ஆ சரி.
அம்மா. ஏண்டி ஏன் என்ன என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கா? நல்லா சிரிச்சுட்டு தானே இருந்த எல்லாரும். யாராச்சும் எதனா சொன்னாங்களா? ஆ கல்யாண மண்டபத்துல யாராவது எதனா சொன்னாங்களா? பசங்க அங்கே இங்கே சுத்திக்கிட்டு இருக்காங்களா? அவனுங்க எதனா கிண்டல் பண்ணானுங்களோ? என்னம்மா அண்ணன் கிட்ட சொல்லவா? இல்ல அதெல்லாம் எதுவும் இல்லம்மா. நீ ரொம்ப நேரம் நின்னுகிட்டே இருக்கியலா, அதான் கால் வலிக்குமேன்னு வந்தேன். நீ வேணா உள்ள போய் இருமா, நான் இங்க இருந்து வரவங்கள வாங்கன்னு சொல்றேன். என் தங்க பிள்ளை செல்ல குட்டிம்மா, என் பிள்ளைக்கு என் மேல எவ்வளவோ அக்கறை. அம்மைக்கு கால் வலிக்குன்னு வந்தியம்மா. ஆ உனக்கு யாரு தெரியும்? யாராச்சும் உனக்கு தெரியுமா? அம்மைக்கு தான் எல்லாரையுமே தெரியும். அம்மா இல்லைன்னு வச்சுக்கியா அதுக்கப்புறம் அதுக்கும் ஏதாச்சும் சொல்லுவாங்க. நம்மளுக்கு தெரியும் நம்ம உடம்பு வலி என்ன இருக்கும்னு சொல்லி, அவங்களுக்கு தெரியாதுல்ல. பரவாயில்லம்மா, அம்மா இங்கே நின்னுக்கிறேன் சரியா? இல்லம்மா நீயும் ரொம்ப நேரம் நின்னுகிட்டே இருக்கல்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ போ, நீ போய் உள்ள இரு போ, அண்ணன் கூட இரு போ. இல்ல இங்கேயே கொஞ்ச நேரம் நிக்க, நான் போய் உனக்கு சேர் எடுத்துட்டு வருவா. அதெல்லாம் எதுவும் வேண்டாம், வரவங்களை வாங்கன்னு கூப்பிடணும்ல, அப்புறம் உட்காந்துக்கிட்டு இருந்தா அதுக்கும் எதனா சொல்லுவாங்க. நீ நிக்கலாம், அம்மா அவங்க கூட பேசிக்கிட்டு அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தா அம்மா கால் வலியும் எதுவும் தெரியாது. ஆ நீ சாப்பிட்றதுக்கு எதனா எடுத்துன்னு வருவா? ஏடி எனக்கு எதுவும் வேண்டாம்னு சொல்றலா, என்னாச்சு உனக்கு? இதை எடுத்துட்டு வருவா அதை எடுத்துட்டு வருவா நீட்டுக்கா? சும்மா தான் கேட்டேன். சரி சரி. அம்மா அண்ணலாமா என்ன பண்ணான் தெரியுமா? என்னடி பண்ணா? இல்லம்மா என்ன மேல தானே நில்லு நில்லுன்னா அண்ணி வந்த உடனே நீ கீழே போ, நீ அங்க நிக்கா தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லி வேணுக்குன்னு வேற சொல்லி சொல்லி கீழே அனுப்புறாமா என்ன? மக்கா அவன் கொஞ்ச நேரம் அந்த பிள்ளைகிட்ட பேசணும்னு நினைச்சிருப்பான், நீ கூட நின்னு எதையாச்சும் பேசிக்கிட்டே இருந்திருப்பியா, அதனால அனுப்பி பண்ணி. சரிட்டு ஏம்மா நீ அவனுக்கே சப்போர்ட் பண்ணாதம்மா. சரிடி வீட்டு, இது ஒரு பிரச்சனைன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கியோ. சின்ன பொண்ணே.
என்னக்கோ?
சின்ன பொண்ணே பாத்தியா இவங்க அடிக்கிற கூத்த? ஆ இவங்க ரிசப்ஷன் கேர்ளுக்கு வருவாங்களா, அவங்க தான் பார்த்துக்கோ. எனக்கு நல்லா தெரியுது, இந்த மாதிரி கலர் கலரா சட்டையை போட்டுக்கிட்டு வந்து வாசல்ல நிக்க வேண்டியது, சும்மானே இவளுங்க பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு போக வேண்டியது. இதே வேலையை சொல்லியாதான் அலைகிறாங்க. இன்னைக்கு இவளுங்களை கிழிக்கிற கிளியில இனி எங்க போனாலும் ஒழுங்கா வேலையை பார்க்கணும். நம்ம வந்திருக்கோம், இவளுங்களை வர வைக்கிறக்காண்டி தானே காசை கொடுத்து இங்க நிக்க வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் அவளுங்க மூஞ்ச பார்த்துக்கிட்டு இழிப்ப பத்தியா? ஏம்மா தாய்ங்களா பிரச்சனை வேண்டாமா, இது ஒன்றும் நம்ம ஊர் இல்லை. நீங்க உங்க இஷ்டத்துக்கு பிரச்சனை பண்றதுக்கு மொய்ய கொடுத்துட்டு தின்னுட்டு கிளம்புவோம், வந்த வேலையை பார்த்துட்டு. ஆமா எக்கோ நீங்க வேணா அந்த மாதிரி வந்திருப்பீங்க, நாங்களாம் அப்படி இல்லக்கோ. அந்த பிள்ளை தாய் இல்லாத பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வேலையெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கோம். இவளுங்க பண்ண வேண்டாமா? பாருங்க அங்க நின்னுமே பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்காளுங்க. பாரு புஷ்பக்கோ என்ன மாதிரி இவளுங்க வரத்து வராளுங்க. இந்த இடத்துக்கு வந்து சண்டை போடுறக்கா நம்ம வந்திருக்கோம். ஆமா சின்ன பொண்ணே. ஏ வசந்தி சும்மா இருக்க மாட்டியா? வா, வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புவோம். அந்த பிள்ளை இங்க வரணும்னு ஆசைப்பட்டுச்சு, வந்து மொய் பணத்தை கொடுத்துட்டு போய் தின்னுட்டு ஊருக்கு கிளம்புவோம், நேரமாச்சு. பாத்தியா சின்ன பொண்ணே, இதை இவங்க வீட்டு கல்யாணம்னா இந்த மாதிரி இருந்திருப்பாங்களா பொறுப்பு இல்லாம? அந்த பிள்ளை யாரோன்றதுனால ஓ சில சோத்தை தின்னுட்டு போயிடலாம் அப்படின்றதுனால தானே இப்படிலாம் பண்றாங்க. ஆ என்ன சின்ன பொண்ணு? ஏக்கோ இவளுங்க சரிப்பட்டு வர மாட்டாங்க இதுக்கு மேல. நம்ம ரெண்டு பேரும் உள்ள போவோம் வாங்க. அதுவும் சரிதான். ஏம்மா நீங்க என்ன கன்றாவிய வேணா பண்ணுங்கம்மா, நாங்க உள்ள போறோம்.
ஏம்மா ஆட்கள் வருது.
வாங்கம்மா வாங்க வாங்க உள்ள போங்கம்மா. பொண்ணு மாப்பிள்ளை உள்ளதான் இருக்காங்கம்மா, போட்டோ இருக்காங்க. பின்னாடி சைடு சாப்பாடுமா, வாங்கம்மா வாங்க. ஆ சரிங்கக்கா.
ஏம்மா
என்னடி?
இல்ல இவங்க எல்லாரும் ஒண்ணு போலதாம்மா வந்தாங்க, நான் பார்த்தேன். அவங்க மூணு பேர் மட்டும் அங்க குசு குசுன்னு பேசிக்கிட்டு நின்னுகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டாங்க, அவங்க ஏமா வர மாட்டேங்காங்க?
நானும் உன் கூட தானே இருக்கேன், தெரியல என்னன்னு பாப்போம். வாங்கம்மா வாங்க, உள்ள வாங்க, உள்ளதான் கல்யாணம், வாங்கம்மா வாங்க. சின்ன பொண்ணே, வசந்தி அக்காவும் லட்சுமி அக்காவும் பாத்தியா எனக்கு என்னன்னு போயிட்டாங்க. இதே அவங்க வீட்டு கல்யாணம்னா இந்த மாதிரி இருந்திருப்பாங்களா? உமா நான் சொல்றது சரிதானே?
ஆமா சின்ன பண்ணி, நானும் பார்க்க தான் செஞ்சேன். இந்த பிரியாக்கும் முத்துமாரிக்கும் கல்யாணம் நடக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் எதெல்லாம் அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க என்ன சத்தம் போட்டாங்க தெரியுமா? வந்த வேலையை பார்க்க மாட்டீங்களா, இப்படி உட்காந்துக்கிட்டே இருக்கீங்களா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வேற வீட்டு பிள்ளை கல்யாணம்ன்றதுனால விட்டுட்டு போறாங்கன்னு நினைக்கேன்.
சின்ன பண்ணி இது சும்மா விடக்கூடாது சின்ன பண்ணி. இவளுங்களை இன்னைக்கு கிழிக்கிற கிளியில இனி எங்கேயும் போயிட்டு இந்த வேலையை பார்க்க கூடாது.
நீங்க சொல்லிட்டீங்களா? இப்ப பாருங்க என்ன நடக்குதுன்னு. நீங்க
வாங்கம்மா வாங்க, என்ன அங்கேயே கூடி நின்னுட்டு வாங்க, உள்ளதான் கல்யாணம், வாங்கம்மா.
நாங்க வர்றதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா?
ஏக்கா
நிறுத்துமா எக்கா சொக்கான்னு சொல்லிட்டு சம்பளம் வாங்கதானே செய்றீங்க. வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை செய்ய வேண்டாமா நீங்க?
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீ நீ?
என்ன பேசிக்கிட்டு இருக்கோமா? இல்ல இவ்வளவு நேரம் உட்காந்து கேக்க புக்க கேக்க புக்குன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்களும் பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். வரவங்க போறவங்கள யாரையும் வாங்கன்னு கூப்பிட மாட்டீங்க. நீங்க பாட்டுக்கு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு கேக்க புக்க கேக்க புக்குன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. சம்பளம் வாங்கிட்டு தானே இந்த வேலைக்கு வந்திருக்கீங்க.
கேளு சின்ன பொண்ணு நல்லா.
இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு வந்து ஓசில தின்னுட்டு தூங்கிட்டு போயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? ஒழுங்கு மரியாதையா வேலை செய்யணும்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற. இப்படி முட்டை முட்டை கண்ணை வச்சு மிரட்டி மிரட்டி காமிச்சா பயந்துருவோமோ? நாங்களே பயப்பட மாட்டோமே. என்ன வசதிக்கோ என்ன உமா?
ஆமா சின்ன பொண்ணே, நம்ம ஏன் பயப்படணும்? தப்பு நம்மளா பண்ணிருக்கோம்.
ஏக்கா ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? அது எங்க அம்மா, இப்படிலாம் பேசாதீங்க.
உங்க அம்மாவா இருக்கட்டும் சும்மாவா இருக்கட்டும், எங்களுக்கு என்ன வந்துச்சு? கல்யாணத்துக்கு வேலைக்கு வந்தா ஒழுங்கா இருக்கணும். ஓ, அம்மையும் பொண்ணும் இப்படிதான் வீடு வீடா போயிட்டு ரோடு ரோடா போயிட்டு கல்யாண கல்யாண மண்டபமா போயிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ? சம்பளத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு பாக்கெட்ல போட்டுக்கிட்டு சோத்த அள்ளிக்கிட்டு கட்டிக்கிட்டு ஓடிட வேண்டியது. என்ன ஒழுங்கா வேலை செய்யறது இல்ல.
ஆமா சின்ன பண்ணி, நானும் கல்யாண மண்டபத்துல இந்த மாதிரி வேலைக்கு வரவங்களாம் பாவம் ரொம்ப நேரம் நின்னுகிட்டு இருக்காங்களேன்னு பார்த்தேன். ஆனா இப்பதானே தெரியுது, இங்க நின்னுகிட்டு நல்ல கலர் கலரா சட்டையை போட்டுக்கிட்டு இழிச்சுக்கிட்டு இழிச்சுக்கிட்டு அம்மையும் மொபலுமா சேர்ந்துக்கிட்டு இது நல்ல பிசினஸ்னு ஆரம்பிச்சிருப்பாங்க போல.
ஏக்கா இது யார் கல்யாணம் தெரியுமா?
ஏன் தெரியாமையே வந்திருக்காங்க?
ஏக்கா இது எங்க அண்ணன் கல்யாணம்.
சின்ன பொண்ணே, அப்பமே நான் சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி. அவங்கள பார்த்தா ரிசப்ஷன்ல நிக்கிற பொண்ணு மாதிரி தெரியல, வசதியான வீட்டு பொண்ணு மாதிரி தெரியுதுன்னு சொல்லி. ஏன் சின்ன பொண்ணே இப்படி பண்ண நீ?
ஆமாக்கா, நானும் சொன்னேன்.
என் நாலு முடி உமா, ரெண்டு பேரும் எத்திக்கிட்டு மிதிச்சேன்னு வச்சுக்கோ, அங்கன போயிட்டு விழுவீங்க. ஓடிருங்க சொல்லிட்டேன். ஒரு சும்மா கடந்த வலிச்சு அண்டைக்கு இழுத்து விட்டுட்டு இப்ப என்னன்னா வசதி அது இதுன்னுகிட்டு இருக்கியோ. அந்த பொம்பளை வேற முட்டை முட்டை கண்ணை வச்சு முழிக்கா. இப்ப என்ன சொல்லிச்சா மணிக்கன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, ஐயோ.
இந்த பாருங்கம்மா.
ஏக்கோ மன்னிச்சிருங்கக்கோ, தெரியாம பேசிட்டேன். இதோ இந்த ரெண்டும் நிக்குதுங்களே, இந்த சனியனுங்கதான்க்கோ என்னென்னத்தையோ சொல்லி தூண்டி விட்டுட்டாளுங்க. என்ன மன்னிச்சிருங்கக்கோ, ஏதோ தெரியாம பேசிட்டேங்கோ.
யார் கல்யாணம் என்ன கல்யாணம் எதையும் தெரியறது இல்ல. நீங்க பாத்துக்கிட்டு ஓசி சோறுக்கு வந்துகிட்டு நின்னுகிட்டு இருக்கீங்களோ?
இந்த அசிங்க தேவையா ரெண்டு பேருக்கும்? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம எதையாச்சும் சொல்லி சும்மா கிடக்குறவங்களையும் உசுப்பேத்தி விட வேண்டியது. அவ கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
எக்கோ, அரியா பிள்ளை ஏதோ தெரியாம பண்ணிட்டு இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்கக்கோ. யாரு கல்யாணம் தெரியாம வேணா வந்திருக்கலாம், ஆனா பொண்ணு எங்களுக்கு தெரியும்க்கோ, மாப்பிள்ளைய தான் தெரியாதுக்கா. மத்தபடி இந்த எங்களுக்கு பொண்ணு ஜெனிஃபரை தெரியதான் செய்யும். இந்த பாருமா, நீ பேசின பேச்சுக்கு உள்ள உன்னை விட்டுருக்க கூடாது. இருந்தாலும் உன்னை விடுறேன். இந்த கல்யாணத்துல ஏதாச்சும் பிரச்சனை பண்ணணும்ன்றது எண்ணத்தோட உள்ள போறீங்கன்னா அதோட நிறுத்திக்கணும்னு சொல்லிட்டேன். தேவையில்லாத இந்த மாதிரி பேச்சு வேற யார்கிட்டயும் பேசக்கூடாது. ஏதோ ஜெனிஃபரை தெரியும்னு சொன்னதுக்காண்டி விடுறேன். போங்கம்மா உள்ள வந்துட்டீங்க. நல்லா மூஞ்சியும் ஆளையும் கல்யாணத்துக்கு வந்திருக்கவங்கள பாரு சாடைய வந்து.
தெரியாம பண்ணிட்டோங்கோ, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
சின்ன பொண்ணே உள்ள போவோமா?
சை, அந்த தூர போங்க. நீங்க எங்கன்னா போங்க, நான் எங்கன்னா போறேன். என் கூட இனி சேர்ந்தீங்கன்னா உம் கொன்னு போட்டுருவேன். அமைதியா ஒழுங்கா லட்சுமிக்கா ராணியக்கா சொல்லும் போதே பின்னாடி போயிருக்கலாம். உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு இவங்க கூட சண்டைக்கு போனதுக்கு எனக்கு தான் தேவையில்லாத பேரு. ஷோ கடவுளே.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே,
போயிருன்னு சொல்லிட்டு அந்தாலே.
ஏக்கோ, அந்த பிள்ளை பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்க்கோ. சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம பண்ணிட்டு. சொல்லி கொடுங்கம்மா எப்படி பேசணும், எப்படி எந்த மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துக்கு நீங்க மட்டும் வந்திருக்கீங்க சரி, என் சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்துல யாராச்சும் வந்திருந்தாங்கன்னா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? ஆ, அந்த பிள்ளை ஏதோ தெரியாம பேசிட்டுக்கோ. நான் அந்த பிள்ளைக்காண்டி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த பிள்ளைய மன்னிச்சிருங்க. என்ன உமா சொல்ற?
ஆமாங்கோ, அந்த பிள்ளை தெரியாம பேசிட்டு.
சரி சரி, உள்ள போங்க உள்ள போங்க. ஜெனிஃபரை தெரியும்னு சொன்ன ஒரு காரணத்துக்காண்டி உள்ள விடுறேன். உள்ள போயிட்டு யாருக்கிட்டையும் எந்த தேவையில்லாத சண்டையை இழுத்துக்கிட்டு இல்லாம சரிதான், உள்ள போங்கம்மா.
சரி விடுமா, கோவப்படாத. எல்லாரும் வர நேரத்துல இப்படி கோவமா இருந்தா நம்மளத்த ஏதாவது சொல்லுவாங்க. வீடு.
அட சார், எத்தனை வாட்டி சார் சொல்றது முதுக முதுக காட்டாதீங்கன்னு சொல்லி. உங்களோட ஒரே பிரச்சனையா இருக்கு எனக்கு.
மாமா வாங்க. அண்ணே இவங்களை போட்டோ எடுங்க அண்ணே. அப்படியே
ஆ அப்படியே நில்லுங்கம்மா. சிரிங்க, அப்படியே சிரிங்க. ஆ ஒருத்தர் இந்த சைடு வந்து நில்லுங்க.
நீ இரு சரஸ்வதி, நான் அந்த சைடு போறேன்.
ஆ சரிங்க.
நான் செயின் கொடு.
ஆ அப்படியே இருங்க சார். சார் கையில வச்சிருக்க செயின் அப்படியே கழுத்துல போடுங்க.
ஆ.
சார் அப்படியே பிடிச்ச மாதிரி நில்லுங்க சார். அம்மா இங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வாங்கம்மா, பொண்ணை நெருங்கி கொஞ்சம் கிட்ட வாங்கம்மா.
இப்போ ஓகேவா?
ஆ ஆ கரெக்டா இருக்கு சார். அப்படியே செயினை பிடிச்சிக்கிட்டே இருங்க. அம்மா கண்ணை சிமிட்டாதீங்க, அப்படியே இருங்க அப்படியே இருங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ எடுத்துருங்க சார்.
மாமா சாப்பிட்டீங்களா?
இல்லையா, இனிதான் சாப்பிடணும். போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
இருங்க மாமா, மண்டபத்திலேயே நைட்டு தங்கிக்கலாம். மண்டபத்துல இருந்து காலையில வந்து கோவிலுக்கு வேன் செட் பண்ணிருக்கோம், அதுல போய்க்கலாம் மாமா கல்யாணத்துக்கு. இங்கேயே இருங்க, ஏன் வீட்டு வரைக்கும் போறீங்க? காலையில கல்யாணத்துக்கு வரலையா?
அப்படிலாம் இல்ல கார்த்தி, காலைல கல்யாணத்துக்கு வருவேன். வீட்டுல தனியா அந்த ஆசாவை மட்டும் தனியா விட்டுட்டு வந்திருக்கேன்னா அதான்.
ஆஷாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல மாமா. அத்தை நீங்களாச்சும் சொல்லுங்க அத்தை.
இல்லையா கார்த்தி, அவ வரல அப்படின்னு சொல்லிட்டா. ஏதோ எக்ஸாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் இயர் பத்தியா, அவ வேற உளுந்து உளுந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. என்னத்த படிக்காலும் என்னத்த பண்றாலும் தெரியல. வீட்டுக்கு போயிட்டு அந்த பிள்ளை தனியா இருக்கும். வீட்டுக்கு போயிட்டு நாங்க காலையில அவளை கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வரோம்.
ஆ சரிங்க அத்தை, சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ சரி கார்த்தி.
ஜெனிஃபர் அவங்க கிட்ட பேசலாம்ல?
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, யாருன்னே தெரியலல்ல.
சரி, அடுத்த வாட்டி நான் வரும்போது சொல்றேன் அவங்க யாருன்னு. வாங்கன்னு மட்டும் சொல்லு, சரியா?
ஆ சரி. இப்போ கூப்பிடல ஏதாச்சும் நினைச்சுப்பாங்களா அவங்க? நீங்க வேணா திரும்பியும் கூப்பிடுறீங்களா? நான் பேசுறேன்.
வேண்டாமா, பரவாயில்ல. அப்ப என்ன நினைப்பாங்க, நான் சொல்லி கொடுத்து பேசுறேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆ இன்னொரு நாள் பார்க்கும்போது அம்மா அப்பான்னு சொல்லியே பேசு, சரியா? ம்.
ஆ சரி.
ஐயோ அண்ணன், எத்தனை வாட்டினேன்னு சொல்றது, மூஞ்சி இந்த சைடு திருப்புங்க அண்ணே. யாராச்சும் போட்டோ எடுக்கணும்னா வாங்கம்மா சீக்கிரமா.
ஏங்க அவர் தான் சொல்லிக்கிட்டே இருக்காருல்ல, அந்த சைடு திரும்புங்க.
பரவாயில்லைங்க, இப்படியே இருக்கங்க.
கார்த்தி
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
ரொம்ப தான் பண்ற கார்த்தி நீ, எனக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு.
ம் அப்படியா?
ஆமா.
அடுத்த ஆள் வாங்கம்மா.
மது பின்னாடி ரகு சார் இருக்காரு. ஏன்டி இப்படி வாயை பொளந்துகிட்டு இருக்க, என்னாச்சு?
நீ என்ன சொல்லி லீவ் கேட்ட?
நானா? நான் என்ன சொல்லி லீவ் கேட்டேன்? ஜெனிஃபர் மேம் கல்யாணத்துக்கு போறேன்னு லீவ் கேட்டேன். ஏன் நீ என்ன கேட்ட, போய் சொன்னியா?
ஆமா.
ஏன்டி?
இல்ல, நான் போகும்போது அவர் டென்ஷனா இருந்தாரா, அதான் கல்யாணத்துக்கு போகணும் லீவ் தாங்கன்னா தருவாரா மாட்டாருன்னு ஒரு பயத்துல எனக்கு வயிறு வலி தலைவலின்னு சொல்லி லீவ் கேட்டேன். அவரும் சரி பரவாயில்லம்மா போமான்னு சொன்னாரு. நான் இங்க கிளம்பி வந்துட்டேன். இப்ப என்ன பார்த்தா அவரை திட்டுவாருல, ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல திட்டிக்கிட்டே தான் இருப்பாரு என்ன. எனக்கு பயமா இருக்கு.
ஏன்டி மது இப்படி பண்ற? சரி வா, அப்படியே இப்படி ஓட்டிடுவோம்.
நான் வரல, அவரை கிராஸ் பண்ணி தான் நம்ம போனோம். கிராஸ் பண்ணி போகும்போது பாத்துருவாரு.
அனு, சாரில அழகா இருக்க.
ஆ தினமும் தான் சாரி கட்டுறேன், இப்பதான் சொல்லணும்னு தோணுச்சா?
தினமும் சாரி கட்டுறதான், இருந்தாலும் இந்த சாரியில இன்னும் கொஞ்சம் அழகா இருக்க, அதான்.
ரொம்ப தான் போங்க. அங்க ரேஷ்மாக்கெல்லாம் ரொம்ப நேரம் கூட்டிட்டே இருக்காங்க, நான் அங்க போறேன். ரகு சார் அவங்க ஒய்ஃப் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காரு, நம்ம அப்படியே போயிடலாம். ஏங்க நான் ஒன்று சொல்றேன், நீங்க உடனே திரும்பி பார்க்காதீங்க.
ஏனோ என்னாச்சு?
இல்ல நம்ம ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறவங்க உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரகு ரகுன்னு சொல்ற மாதிரி கேக்குது.
ஆ உனக்கு எப்படி கேக்கும்? பக்கத்துலதான் நின்னுட்டு இருக்கேன், எனக்கு கேக்கல, உனக்கு கேக்குதா?
ஆமாங்க, நீங்க வேணா திரும்பி பாருங்க. அய்யோ சார் பாத்துட்டாரு. பாத்துட்டாரா?
ரீனா சிஸ்டர் நீங்களா?
நீங்க தான் என்ன பத்தி பேசிட்டு இருக்கீங்களா?
சார் சார் அது அது வந்து நான் இல்ல சார், மது தான்.
மதுவா அது திரும்பி நிக்கிறது? மது
ஏன்டி மாட்டி விட்ட? சார்
இந்த சைடு திரும்புங்க.
சார் சார் ஹாஸ்பிட்டல்.
வயிறு வலி தலைவலின்னு சொல்லி தானே லீவ் கேட்டீங்க, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கணும்னு. இதுதான் வயிறு வலி தலைவலியா?
ரகு
இரு அனு, பேசிக்கிட்டு இருக்கல.
ஏங்க அவங்க கல்யாணத்துக்கு வர்றதுக்காண்டி இப்படி கேட்டிருக்கலாம், அதுக்காண்டி அவங்கள இந்த இடத்துல வச்சா பேசுவீங்க. விடுங்க ரகு.
சார் தெரியாம கேட்டுட்டேன் சார், மன்னிச்சு விட்டுருங்க சார். நான் கிஃப்ட் கூட கொடுக்காம அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பார்க்க ஓடிடுறேன்.
கிஃப்ட் ஷிஃப்ட்னு ரைமிங்ல அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆ
சார் திட்டிடாதீங்க சார், எல்லாரும் இங்க தான் பாக்குறாங்க.
சரி சரி, மூஞ்சி அப்படி வைக்காதீங்க. போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா இருக்கு ரெண்டு பேருக்கும்.
சார் ரொம்ப thanks sir. அப்ப உங்களுக்கு கோபம் போயிட்டா?
கோவம்லாம் போல, கோவம் இருக்கு, இங்க இல்ல பனிஷ்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல.
பரவாயில்ல சார், இங்க நீங்க நல்லா பேசுறீங்க.
அப்படிங்களா சார்? கிஃப்ட் கொடுத்துட்டீங்களா? சாப்பிட்டாச்சா?
இல்ல சார், இனிதான் கிஃப்ட் கொடுக்கணும். வாங்க நம்ம எல்லாரும் ஃபேமிலியா போய் கிஃப்ட் கொடுப்போம் சார்.
ஜி லூசு மது, என்ன உளறிட்டு இருக்க?
ஆ
இல்ல சார், நாங்க முதல்ல போய் கிஃப்ட் கொடுக்கோம், இல்ல நீங்க ஃபேமிலியா போறீங்களா அப்படின்னு கேட்க வந்தேன் சார்.
இல்ல நீங்களே போய் கொடுங்க, நாங்க என் ஃபேமிலி அங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் போகணும்.
பரவாயில்ல மேம், நீங்க போய் ஸ்டேஜ்ல பேசிட்டு வாங்க மேம் கிட்ட, நாங்க இங்க நிக்கிறோம். ரகு சார்க்காண்டி இத கூட பண்ண மாட்டோமா என்ன?
ஓ, அந்த அளவுக்கு பாசமா என் மேல?
ஆமா சார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன நீங்க தான் சிடு சிடுன்னு பேசிக்கிட்டே இருப்பீங்க, அதுதான் பிடிக்காது எனக்கு.
அப்ப என்ன சிடு மூஞ்சின்னு சொல்றீங்க?
ஆமா சார்.
ஜி லூசு மது.
இல்ல சார், தெரியாம சொல்லிட்டேன்.
சரி போங்க, போய் கிஃப்ட் கொடுத்துட்டு சாப்பிடுங்க.
சார் நீங்க சாப்பிடலையா?
ஆதி வரேன்னு சொல்லியிருக்கான், ஆதி வந்ததுக்கு அப்புறம் தான் போய் சாப்பிடணும். நீங்க போங்க.
ஆதி சாரும் வருவாரா?
ம் ஆமா, ஆதியும் வரான், நீங்க போய் சாப்பிடுங்க.
ஆ okay sir. Seena sister, Aadhi சாரும் வராராம். நம்ம இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போவோம், கிஃப்ட் கொடுத்து சாப்பிட்டுட்டு பொறுமையாவே போவோம்.
இவ்வளவு நேரம் சீக்கிரமா போனோம் தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
இல்ல ஆதி சார் எப்படி வருவாருன்னு பார்த்துட்டு போவோம்.
ஏய், ஆதி சாருக்கு ஆல்ரெடி லவ்வர் இருக்காங்கன்னு உனக்கு தெரியும் தானே?
இருந்தா இருந்துட்டு போட்டோம், ஏன் ஆதி சாரை நான் பாக்குறேன்.
ஓ ஆதி சாரா?
ஆமா, ஏன் ஆதி சார் தான்.
என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க தனியா? போலியா கிஃப்ட் கொடுக்க?
போகணும் சார், இதோ போகணும் சார். நீ வரியா இல்லையா? நான் போறேன்.
நானும் வரேன் இரு. மேம் நிக்காதீங்க, உட்காருங்க, கால் வலிக்க போகுது. சாருக்கு ரொம்ப உங்களை பிடிக்கும்.
இதெல்லாம் ரொம்ப டூ மச்சா இருக்கு. நீங்க போய் கிஃப்ட் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
ஆ okay sir, bye sir.
ம் பை. அனு.
என்ன?
இல்ல நைட் எல்லாரும் இங்கே இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்காதுல்ல. நான் வீட்டுக்கு போறேன், உன்னையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறவா?
வேண்டாம், நான் இங்கே இருக்கேன் எல்லார் கூடயும்.
என் கூட இரு லூசு. ஒன் வீக் அதுக்கப்புறம் உன் அம்மா வீட்டுல தானே இருப்ப. தனியா மீட் பண்ண கூட முடியாது. உன்னை சுத்தி ஆட்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சரியா? நான் போறேன்.
ஏடி லவ் பண்ணும் போது தான் போறேன் போறேன்னுவ, இப்பதான் கல்யாணம் ஆயிட்டுல, கொஞ்ச நேரம் நின்னு பேசுடி. கட்டின புருஷன்கிட்ட பேச மாட்டியா?
ஆ, என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போ?
ஐயோ கடவுளே, உன்னை வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்டி.
ரகு.
சரி, இந்த சாரியில அழகா இருக்கேன்னு சொன்னல, மாமாக்கு அதுக்கு என்ன கிஃப்ட்?
ஓ, இப்படிதான் எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா கேட்டுக்கிட்டே?
என்னடி சொல்லிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களான்னு கேக்குறேன். என்ன பார்த்து என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஆமா, இப்ப பாருங்க, இங்க நான் நின்னுகிட்டு என்கிட்ட ஃபர்ஸ்ட் சாரி நல்லா இருக்கு நீங்க, அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சுடிதார் அழகா இருக்கு நீங்க, இப்ப என்ன கிஃப்ட் வேணும்னு என்கிட்ட கேக்குறீங்க. இல்ல இப்படிதான் கேட்டுக்கிட்டு என்ன கிஃப்ட் தருவீங்கன்னு கேப்பீங்களா?
ஐயோ கடவுளே, நீ ஒரு அரை மெண்டல்னா அரை மெண்டல், ஒரு முழு மெண்டல். உன்னை போயிட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாதிரி என்ன, என் புத்திய செருப்பாலேயே அடிச்சுக்கணும்.
அடிச்சுக்கோங்க, யார் வேண்டான்னு சொன்னா.
சி போடி.
ஏங்க?
சரி வா, ஸ்டேஜ்ல போயிட்டு கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட பேசிட்டு போறோம்.
ஆ சரி.
இதுக்கு மட்டும் ஆ சரின்னு உடனே வந்துருவா.
ஏங்க?
<laughs> சரி வா.
வா மது, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வாங்க ரீனா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம் மேம், நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க? சார், எங்க மேம நல்லா பாத்துக்கோங்க சரிங்களா? எங்க மேம் கண்ணில இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தா கூட உங்களை சும்மா விட மாட்டோம். ஊசி போட்டு மட்டையாக்கிரவும் பாத்துக்கோங்க.
ஐயோ இப்படி பயமுறுத்துனா எப்படி ஸ்டேஜ்ல வச்சு?
மது,
இன்னும் கல்யாணம் கூட முடியல.
அவ அப்படிதான் சார், எப்பவுமே சும்மா எதனா விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருப்பா. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
மேம் அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, சிரிச்ச மாதிரி.
மது சாப்பிட்டீங்களா? இல்ல மேம், இனிதான் சாப்பிடணும். ஜீனா சிஸ்டர் சாப்பிட்டு போங்க. மது சாப்பிட்டு போ சரியா? ஆ சரி மேம்.
சாப்பிட்டு போங்க ரெண்டு பேரும்.
ஆ சரிங்க சார். சரி okay sir, bye ma'am. Bye. ஆ சரி பாய்.
வாங்க ரகு. அக்கால எங்க? அக்கா ரோஷனுக்கு கீழே சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கா. அதான் நீங்க ரெண்டு பேரும் தனியா இருந்தீங்களா, சரி பேசிட்டு போலான்ட்டு வந்தோம். அனு சாப்பிட்டியா?
இல்ல கார்த்தி, இனிதான் சாப்பிடணும். உங்களுக்கு பசிக்குதா? சாப்பாடு வேணா எடுத்துட்டு வருவா ஜெனிஃபர்? இல்ல வேண்டாம் அனு.
வேண்டாம் அனு, இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் காஸ்டியூம் மட்டும் சேஞ்ச் பண்ணி போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் டைரக்டா போய் சாப்பிட்டுக்கிறோம். இன்னும் நிறைய பேர் வரல இல்ல.
ஆ சரி ஓகே. கால் தான் ரொம்ப வலிக்கும் என்ன? ஜெனிஃபர் தான் பாவம்.
ஏன் கார்த்தி பாவம் இல்லையா? பாய்ஸ்க்கு மட்டும் என்ன கால் வலிக்காத என்ன?
அப்படி இல்லைங்க, ரெண்டு பேருக்கும் தான் வலிக்கும். இருந்தாலும் சொன்ன ஒரு பேச்சுக்கு உடனே நீங்க சண்டைக்கு வராதீங்க என்கிட்ட.
சார் கொஞ்சம் மாப்பிள்ளை இப்படி திரும்ப சொல்லுங்க சார். எப்ப பார்த்தாலும் கழுத்து அந்த சைடே திரும்பி இருக்கு. எவ்வளவு நேரம் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு இவரு.
கார்த்தி ரகு எவ்வளவு நேரம் ரகு போட்டோக்கு ஸ்டில்லு கொடுக்கறது? அதனாலதான் சரி போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அதையும் இந்த பயபுலைக்கு பொறுக்காம எப்படி கோத்து விடுறது பாருங்க.
சார் இவர் பொய் சொல்றாரு சார். வந்த நேரத்துல இருந்து ஒரே முதுக மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
கார்த்தி யோ சும்மா இரியா, நீ வேற எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருக்காதியா.